ஹலோ வணக்கம் and welcome to Harish Thottam. Friends, இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, நம்ம டெரஸ் கார்டன்ல ஒரே டப்ல நிறைய சன்னமல்லி செடி இருந்துச்சுல, அதெல்லாமே ரீபார்ட் பண்ண போறோம். அது எப்படி வந்துருந்துச்சு, நமக்கு அவ்வளோ செடி எப்படி கிடைச்சிச்சுன்னு இந்த வீடியோல டீட்டெயில்டா சொல்லியிருக்கேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒன் செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுல இருக்கிறது தான் பாத்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனை செடி இருக்குன்னே ஃபர்ஸ்ட் தெரியல. நான் கூட லாஸ்ட் terrace garden அப்டேட்ல ஒரு அஞ்சுல இருந்து ஆறு செடி இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். இதை நான் ஃபுல்லா ரீ கவுத்து போட்டு இருக்க எல்லா செடியும் தனியா எடுத்து பார்த்த வாட்டி தான் தெரிஞ்சது எவ்வளவு செடி இருக்குன்னு சொல்லிட்டு. பாட்டிங் மிக்ஸ் பார்த்துட்டீங்கன்னா one is to one is to one ratio தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ அதுல இருந்து எல்லாமே சாப்ளிங்ஸ் எடுத்துட்டேன். பாருங்க எத்தனை செடி இருக்குன்ட்டு, ஒன்னு ரெண்டுன்ட்டு கிட்டத்தட்ட ஒரு எட்டு செடி இருந்தது. நம்ப மாட்டீங்க, ஒரே ஒரு செடி தான் நமக்கு காஞ்சி இறந்து இருந்துச்சு. நீங்க mullipoo, சன்ன மல்லி செடி இருக்கட்டும், குண்டு மல்லி, அடுக்கு மல்லி, இந்த ஜாதி மல்லி, கொடி மல்லி, இந்த அஞ்சு வெரைட்டி ம மல்லி பிளான்ஸை பொறுத்த வரைக்கும் மட்டும் செடி செத்துருச்சுன்னா உடனே நீங்க புடுங்கி போட வேண்டாம். பெரிய செடியில இருந்து நமக்கு பாருங்க சின்ன சின்ன செடி வரைக்குமே வந்திருந்தது. அந்த வேர்ல நமக்கு தளைஞ்சு வந்திருக்கு. அதனால நீங்க உங்க வீட்டுல வச்சிருக்க எந்த செடியா இருக்கட்டும், மல்லி செடி வெரைட்டில செத்துருச்சுன்னு சொல்லிட்டு உடனே நீங்க பிடுங்கி போடுறதோ தண்ணி விடாமையோ நிறுத்திடாதீங்க. நான் ரெகுலரா தண்ணி விட்டுட்டு இருந்தேன். பாருங்க, இதுல ஒரு செடி இப்ப நம்ம கவுத்து எல்லாத்தையும் நீட்டா எடுக்கக்குள்ள, அதாவது அந்த பாட்டை நம்ம கவுத்து போட்டு எடுப்போம்ல, நல்லா சாய்ச்சி விட்டு அதுல ஒரு கிளை மட்டும் உடஞ்சிருச்சு. இதுக்கு நான் சூஸ் பண்ணியிருக்க க்ரோ பேக் பார்த்துட்டீங்கன்னா டுவெல் இன்ச் வந்துட்டு நல்லா லென்த்தும் வித்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு எயிட் இன்ச் இருக்கும். நர்சரி பவுச் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். நல்லாவே இது வந்துட்டு ஒரு ஒன் இயர் வரைக்குமே தாங்கும். ஆனா நம்ம செடி இதுல வந்துட்டு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் இதுல வளர்த்துட்டு நம்ம அப்புறம் டப் சூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். இப்ப வாங்க ஒவ்வொரு செடியா நம்ம அப்படியே விட்டுட்டீங்கன்னா கொஞ்சம் இதாயிடும். எப்படியும் நம்ம ஒவ்வொரு செடியா எடுத்து நீட்டா நடுறதுக்கு அரை மணி நேரம் ஆயிடும். அதனால நான் எல்லாமே தண்ணியில நீட்டா எடுத்து தனித்தனியா வச்சுக்கோங்க, ஏன்னா டேமேஜ் ஆயிடும். பெரிய செடி மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், குட்டி குட்டி செடியுமே இருக்கு. அதனாலதான் இப்படி எடுத்து வச்சிருக்கேன். பாருங்க எவ்வளவு குட்டியான சாப்ளிங்ஸ் வேர், அந்த வேர்ல இருந்து தான் நமக்கு வளர்ந்துருக்கு. கிளைய உடைச்சு வச்சா வருங்கிறத மாதிரி நம்ம அப்படியே அந்த செடி விட்டுட்டோம்னா அதுல வேர்ல இருந்து இவ்வளோ mullipoo செடி, அதுவும் சன்ன மல்லி கிடைச்சிருக்கு. நல்லா பெரிய செடி பூக்கவே அதுல ஒரு ரெண்டு செடி ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு எட்டு செடி நமக்கு கிடைச்சிருந்தது. அந்த மண்ணையுமே நான் இதோட சேர்த்து தான் கலந்துக்க போறேன். ஏன்னா அதுல நியூட்ரிஷன்ஸ் இருந்தனாலதான் இந்த அளவுக்கு இந்த செடியால குரோத் இருந்தது. அந்த க்ரோ பேக்ல ஃபுல்லா பாதி அளவுக்கு நான் மண்ணு நிறைச்சிட்டேன். இப்போ ஒவ்வொரு செடியா நம்ம எடுத்து எடுத்து வச்சு நாம ஃபில் பண்ணிக்கலாம். எப்பவுமே இந்த செடி நீங்க போடக்குள்ள ஒட்டுக்கா வேர் அழுத்தி போட்டுறாங்க நிறைய பேரு. நாம அந்த செடியை தூக்கி பிடிச்ச மாதிரியே நம்ம அப்படியே போட்டோம்னா அது லேயர் பை லேயரா வேர் உள்ள போகிற மாதிரி செட் ஆகும். இந்த மாதிரி மொத்தமா ரீபாட் பண்ணக்குள்ள இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பண்ணணும். அப்படியே செடி கீழே வச்சுட்டீங்கன்னா அந்த தண்டு நசுங்கிறதுக்கோ இல்லை வேர் உடையறதுக்கோ சான்சஸ் அதிகமா இருக்கும். இந்த மாதிரி நீட்டா பேக் பண்ணுங்க. அப்பனாதான் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ்ஃபுல்லா நீங்க எந்த செடியா இருந்தாலும் ரீபாட் பண்ணி வளர்க்க முடியும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்க முக்கியமா ஃபாலோ பண்ண வேண்டியது. இதே மாதிரி மெத்தட்ல எல்லா செடியுமே நீங்க நீட்டா பேக் பண்ணி வச்சிட்டோம்னாலே முடிஞ்சது. நம்மளும் சக்சஸ்ஃபுல்லா நம்ம மாடி தோட்டத்திலேயே நிறைய செடி மல்டிப்ளை பண்ண முடியும். வீட்டு தோட்டத்திலேயா இருக்கட்டும், ஒரு மாடி தோட்டத்திலேயா இருந்தாலும் நிறைய செடி நம்ம மல்டிப்ளை பண்ணிக்க முடியும். ஏன்னா நம்ம நர்சரிக்கு அடுத்தடுத்து நம்ம போயிட்டு வாங்குறது கூடாது. எப்படி நம்ம வீட்டுல வெஜிடேஷன் பிளான்ஸ் போட்டு அதுல இருந்தே சீட்ஸ் எடுத்துக்கிறோமோ அந்த மாதிரி தான். இந்த மாதிரியே நான் ஒவ்வொரு செடியும் பாத்தீங்கன்னா எவ்வளோ வேர் இருக்கு பாருங்க. இதெல்லாமே பூக்கவே ஆரம்பிச்சிருச்சு இந்த செடி. ஆனா ஒரு சில செடி பாத்தீங்கன்னா செடி சின்னதா இருந்தாலும் வேர் நல்லா பெருசா இருந்துச்சு. இதுல பாத்துட்டீங்கன்னா நல்லாவே வேர் பிடிச்சிருந்தது. அதனால நான் வேரெல்லாம் சுத்தி விட்டு ஓரளவுக்கு சென்டருக்கு கொண்டு வந்துட்டேன். எப்பவுமே எந்த செடி வச்சாலும் சென்டர்ல பிளேஸ் பண்ணுங்க, அப்பதான் அதோட க்ரோத் நல்லா இருக்கும். ஏன் சென்டர்லனா நீங்க அப்பதான் சுத்தி அதால வேர் போய் வளர முடியும். இதை மட்டும் பாத்துக்கோங்க. இந்த mullipoo செடிக்கு பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் நீங்க கம்பல்சரி ஏதாவது ஒரு உரம் கொடுங்க. இல்லைன்னா தேர்ட்டி டேஸ் ஆட்டேரு மாட்டேரு இது கொடுக்குறீங்கன்னா முப்பது நாளைக்கு ஒரு டைம் கொடுத்துட்டு வாங்க. வெர்மி கம்போஸ்ட் மட்டும்தான் ப்ரோ கொடுக்கறேன்னா தேர்ட்டி டேஸ் ஒன்ஸ் நம்ம கொடுக்கணும். ஏன்னா வெர்மி கம்போஸ்ட் மேக்சிமமா ஒன் வீக்குள்ளேயே நமக்கு செடிக்கான நியூட்ரியன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிரும். சீக்கிரமாவே அதோட லைஃப் டைமும் முடிஞ்சிரும். நிறைய மண் புழு தான் வர ஆரம்பிக்கும். நீங்க இல்லை garden வேஸ்ட் அந்த தொட்டியில ஆட் பண்ணிட்டே வந்தீங்கனாலுமே அது சக்சஸ்ஃபுல்லா க்ரோத் இருக்கும். இந்த செடி பாருங்க, ரொம்ப குட்டியா தான் மேல இருக்கு, ஆனா நிறைய பிரான்ச்சஸ் இருக்கு. ஆனா வேர் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. எல்லா செடியுமே நம்ம வாங்கிலாம் வைக்கல ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு செடி, அதுவும் ரோஸ் நர்சரியில இருந்து நம்ம வாங்கி வச்சிருந்தோம்ல, அந்த செடி தான் டெட் ஆயிடுச்சு. ஆனா அதுல இருந்து நமக்கு இப்போ ஒரு எட்டு சாப்ளிங் கிடைச்சிருக்கு. அதுதான் இதோட பெனிஃபிட்ஸ்னே சொல்லலாம் மல்லிப்பூவை பொறுத்த வரைக்கும். நீங்க யார் யாரு mullipoo அதுவும் இந்த இந்த வெரைட்டி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதே மாதிரி குண்டு மல்லி, ஜாதி மல்லி இதெல்லாமே நீங்க பெரிய ட்ரம்லயோ இல்ல நிலத்துல வச்சிருக்க இடத்துல நீங்க பார்த்தா தெரியும், அந்த செடியில இருந்து கொஞ்சம் தள்ளி குட்டி குட்டி செடி நிறைய முளைச்சிருக்கும். அந்த மாதிரிதான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்க கடையில வாங்கி வைக்கிற செடி இந்த தானா வர்றதுல பாத்துட்டீங்கன்னா நல்ல பூவோட நீளம் பெருசு பெருசா இருக்கு. இதை நான் எக்ஸ்பீரியன்ஸ்ல தான் சொல்றேன். இதுல ஒரு ரெண்டு செடி பூக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு சொன்னல. நாம மறுபடியும் இப்ப எம்எஸ்பில ஒரு குட்டி செடி வாங்கியிருந்தோம் நம்ம தாய்லாந்து மேங்கோ வாங்கக்குள்ள.
அந்த வீடியோ இன்னும் பார்க்கலன்னா நம்ம சேனல்ல இருக்கு, மறக்காம செக் பண்ணி பாருங்க. அந்த அந்த செடியில வர பூவை விட இந்த செடியில வர பூவோட குவாலிட்டி நல்லா இருக்கு. நல்லா பெருசா பூ ஒவ்வொரு பூவுமே இருக்கு. நல்லா மொத்தமா சொல்லுவோம்ல அந்த மாதிரி இருக்கு. பாருங்க, இத்துலூன்ல இருந்து எவ்வளவு பெரிய செடி வரைக்கும் அதுல நமக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கு நீங்க ரெகுலரா ஃபெர்டிலைசர்ஸ் நீங்க என்னென்ன கொடுக்குறீங்கன்னா மோஸ்டா ஃபிஃப்டீன் டேஸ் இல்ல தேர்ட்டி டேஸ் ஒன்ஸ் ஏதாவது ஒரு ஃபெர்டிலைசர்ஸ் கொடுங்க. ஸ்ப்ரேன்னு பார்த்துட்டீங்கன்னா மோஸ்டா அந்த அளவுக்கு தேவைப்படாது. நீங்க தண்ணி விடக்குள்ள செடி மேல ஃபுல்லா தெளிச்சு விடுங்க, அதுவே போதும். மோஸ்டா எந்த பூச்சி தாக்குதல், இலை சுருட்டல் எதுவுமே வராது. நீங்க இயர்லி ஒன்ஸ் மட்டும் நல்லா ப்ரூன் பண்ணி விடுங்க, இல்லைன்னா சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் ப்ரூன் பண்ணி விடுங்க. இதுவே இந்த mullipoo செடிக்கானது போதும். மேக்சிமமா இயர்லி ஒன்ஸ் ப்ரூன் பண்ணக்குள்ள நமக்கு செடி வந்துட்டு நல்லா மொத்தமா வரும். நீங்க சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் ப்ரூன் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா செடி நமக்கு வந்துட்டு சீக்கிரமா அதோட லைஃப் டைம் குறையும். அதுதான் இதோட டிஸ்அட்வான்டேஜ். ஒன் இயர்ஸ் ஒன்ஸ் நீங்க ப்ரூன் பண்ணி விடலாம், அதாவது கவாத்து பண்ணி விடுங்க வருஷம் ஒரு டைம். அதை நீங்க எப்ப பண்ணலான்னு பாத்துட்டீங்கன்னா நவம்பர்ல பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம மோஸ்டா ஜூலை டு நவம்பர் பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா மேல பண்ணலாம். இந்த மந்த்ல மட்டும் நீங்க பண்ணுங்க. ரொம்ப வெயில் டைம்ல மட்டும் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் மேல நீங்க பண்ணக்குள்ள கொஞ்சம் முன்னாடியே நம்ம தை மாசம் பூ எல்லாமே முடியும்ல, அந்த டைம்ல பண்ணுங்க. உங்களுக்கு அது தெரியலன்னா உங்க செடியில ஒரு ஒரு மாசமா பூவே வரலைன்னா அப்ப நீங்க ப்ரூன் பண்ணுங்க, போதுமா இருக்கும். நம்ம குண்டு மல்லி செடியில கணு கட் பண்ற மாதிரிலாம் இது கட் பண்ண தேவையில்ல. இது அதுவே கொட்டிட்டு நமக்கு புதுசா அந்த இடத்துல இருந்தே ஷூட்ஸ் வரும். எந்த அளவுக்கு குரோத் இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. இதுக்கு பொறுத்த வரைக்கும் க்ரோ பேக் சைஸ் வந்துட்டு நீங்க நர்சரியில போய் வாங்கிட்டு வரேன்னா எடுத்ததுமே பெரிய பாட் மாத்தாம ஓரளவுக்கு மீடியம் சைஸ் கண்டெய்னர் ஒரு பத்து லிட்டர் பக்கெட்ல எடுத்ததும் வைங்க. அதுல ஒரு ஒன் இயர் நல்லா வளரட்டும். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் இன்டூ ஃபிஃப்டீன் க்ரோ பேக்கே போதும். மேக்சிமம் நான் நிறைய பூ எடுக்கிறேன், அது ஒரு செடி இருந்தாலும் நிறைய பூ வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதெல்லாம் ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ் கழிச்சு நீங்க மாத்தி வைக்கக்குள்ள ஒரு கண்டெய்னர்ல மாத்தி வைங்க. அதாவது ஒரு ஹண்ட்ரட் அவ்வளோ கூட வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு eighteen into eighteen grow bag போதும். இதுக்கான செடியை பொறுத்த வரைக்கும் ஒரு செடிக்கு ஒரு எயிட்டீன் இன்ட்டு எயிட்டீன் க்ரோ பேக்ல வைங்க. நிலத்துல வைக்கிறீங்கன்னா ஒரு ரெண்டு செடி சேர்த்து ஒன்னா வைங்க. ஒரு மூணு அடியில இருந்து அஞ்சு அடி கேப் விட்டு வைங்க. அப்பதான் இது பெருசாயிடுச்சுன்னா நல்லா பொதார் மாதிரி ஆயிடும். அப்ப நமக்கு ஃபியூச்சருக்குமே இதா இருக்கும். பார்த்து நல்லா டிசைட் பண்ணிட்டு சூஸ் பண்ணி வைங்க. அதே மாதிரி பார்க்கக்குள்ள நீங்க பூவோட சைஸை பொறுத்துட்டு நீங்க வாங்கி வைங்க. ஏன்னா ஒரு சில நர்சரியில பாத்தீங்கன்னா பூ வரும் அங்கேயே சின்னதா இருக்கும், நாம கொஞ்சம் தேத்துறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் இனிஷியல்ல. அதனால ஓரளவுக்கு பூ பெருசா இருக்கிறதா பார்த்து நீங்க நல்லா வாங்கி வச்சீங்கன்னா உங்களுக்கு ஃபியூச்சர்ல நல்லாவே இதுல இருக்கும். ஒரு செடியில இருந்தே நம்ம ஒரு நாளைக்கு ஒரு முழம் ரெண்டு முழம் வரைக்குமே பூ பறிக்கலாம். அது மாடி தோட்டத்திலேயே நம்ம இனிஷியல்ல அந்த செடி இதோட பெ மதர் பிளான்ட், அதாவது பெரிய செடி இருந்த வரைக்கும் நம்ம ஒரு முழம் வரைக்குமே பூ பறிச்சிருக்கோம்.
அதனாலதான் சொல்றேன். இப்ப அந்த செடி பார்த்துட்டீங்கன்னா நமக்கு ஒரு எட்டு செடி கொடுத்துருக்கு. இது எட்டும் எப்படி சக்சஸ் ஆகி வருதுங்கிறத நான் அடுத்த வீடியோல உங்களுக்கு கம்பல்சரி ஷேர் பண்றேன். உங்களுக்கு இந்த வீடியோ நல்லா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இப்ப நம்ம terrace garden அப்டேட்டு. பாருங்க, ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே நம்ம ராஜமல்லி தான் வச்சிருக்கோம். பாருங்க இந்த அளவுக்கு பூத்து இருக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்து எல்லாமே இந்த சன்னமல்லி செடியா தான் வரிசையா வச்சிருக்கோம். இது இப்ப நம்ம எம்எஸ்பில வாங்கி வச்சிருக்கோம். இது நல்லா பூத்துட்டு இருக்கு. குண்டு மல்லியெல்லாம் இன்னும் நம்ம ரீபார்ட் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். கூடிய சீக்கிரம் அதுவுமே ரீபார்ட் பண்ற வீடியோஸ் நான் அப்லோட் பண்றேன். குண்டு மல்லி, அடுக்கு மல்லிலாம். அந்த மாடி ஃபுல்லா பார்த்துட்டீங்கன்னா நம்ம இந்த செடி மரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்கோம். இந்த மாடி ஃபுல்லா வந்துட்டு மற்ற பல மரங்கள் மற்றும் பூச்செடி ஃபுல்லா வச்சிருக்கோம். காய்கறி இன்னும் நம்ம போடல ஃப்ரெண்ட்ஸ். ஆடி மாசம் வரக்குள்ளதான் நம்ம போடலான்ட்டு இருக்கோம். என்னென்ன காய்கறி செடி நம்ம போடுறோம்னு சொல்லிட்டு மறக்காம நம்ம சேனல் அப்டேட் பண்ண போறோம். இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃபிளவர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.